எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் முப்பத்தொன்று நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலையெழுத்தால் காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதன்மையான கிரகங்களுக்கெல்லாம் பிறப்பிடமான சூரியன் சனியை விட்டு விலகி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் மிகவும் வலுவாக நுழைந்திருக்கிறார். அதன் பிறகு சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெறுகிறார். இது கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாக ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் இந்த மாறுதல் கண்டிப்பாக சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்ததை விட சனி சுக்கிரனை விட்டு விலகி சூரியன் மிக வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரிப்பது கண்டிப்பாக நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் விளக்குகிறார். நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் சூரியன் இணைந்து சூரிய புதன் ஆதிபத்தியோகத்தையும் மிகவலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதலாக கண்டிப்பாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததை விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் இதிலிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மிக வலிமை வாய்ந்த ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்புகிரகமான குருபகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக கருதப்படுகிறது. எனவே நட்புகிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகாரதோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது.
சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார். சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப் போகிறார். சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. மிக வலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் விரய செலவுகளை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சிபலம் பெற்ற சனியுடன் இணைந்தும் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரித்ததை விட கண்டிப்பாக ஜென்மராசிக்குள் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வருவது கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன் இல்லை என்றாலும் கூட விரயஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைந்திருப்பதை விட அவற்றை விட்டு விலகுவது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உஷ்ணகிரகம் ஜென்மராசிக்குள் வந்திருப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். உறவுகள் பலப்படும். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். உத்தியோகம் ரீதியாக மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக ஜென்மராசிக்குள் நுழைந்து இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக கையெழுத்தாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமைகள் வெளிக்கொண்டுவரப்பட்டு வெற்றிகளை மலைபோல் குளிக்கக்கூடிய அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லைகள் இருக்கலாம், கவனத்துடன் செயல்பட வேண்டும். தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்களில் யுக்திகளில் கண்ணும் கருத்துமாக எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. மாணவ மாணவிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அமோகமாக இருந்தாலும் கூட வயல் சார்ந்த பணிகள் சற்று மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இந்த suriyan peyarchi காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே விழிப்புணர்வுடன் வயல் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல் நல்லது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. என்றாலும் சில விரயச்செலவுகள் ஏற்படலாம். பெண்களின் நிலையை பொறுத்தமட்டில் குடும்பம், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பல பணிகளை சிறப்பாக பெண்கள் கையாளுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.